Hi friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க வரோம். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதியிலேருந்து கொடுக்கப்பட்டுள்ளன. இதன் மூலிமா பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் வந்து பயனடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலும் வந்து கண்டினியூவேஷன் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வந்து நிறைய பேர் வந்து அந்த டைமில் கிடைக்கலனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மேல்முறையீடு பண்ணி தகுதியானவர்கள் வந்து கொடுக்கப்பட்டுள்ளன. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா தகுதியான நபர்கள் வந்து போய் சேரணும், அதுவே வந்து அரசின் முக்கிய நோக்கம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பெண்கள் வந்து உதவி தொகையாக இல்லாமல் அவங்களுடைய உரிமை தொகையை வந்து பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து தமிழ்நாடு அரசு வந்து எல்லா பெண்களுக்கும் வந்து ஆயிரம் ரூபாய் வந்து வழங்கிட்டு வராங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு வந்து எந்தவித பரிசு பொருட்கள் எதுவும் தராதால பெண்கள் வந்து ரொம்பவே ஒரு கோபத்தில் இருக்காங்க அப்படியும் வந்து நம்ம வந்து சொல்லிக்கலாம். ஆனால் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் தேதியே வந்து வர வச்சுட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து விண்ணப்பங்கள் தரப்பட்டிருக்கு அப்படின்ற தகவல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ வந்து இது வந்து உண்மைதான். இது வந்து புதுசாக வந்து எத்தனை பேர் வந்து விண்ணப்பங்கள் வந்து கொடுக்கப்பட்டுள்ளன, அவங்களுக்கு எவ்வளோ பேருக்கு வந்து பைசா வந்து த தரப்போகிறாங்க அப்படின்றத பற்றி டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்கன்னா எந்தவித தகவலும் வந்து தரலை. ஸோ வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ விண்ணப்பித்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து வருமா வராதா அப்படின்ற ஒரு கொஷினில் வந்து இருக்கிறாங்க. சரியான தகவலும் வந்து அவங்களுக்கு கிடைக்காததால வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இப்போ ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து விரைவில் வந்து இதுக்கான ஒரு அறிவிப்பு வந்து வெளியாகும். ஏன்னா வந்து ஒதுக்கீடு வந்து நிதி ஒதுக்கீடு வந்து இதுக்கும் வந்து செய்யப்பட்டுள்ளது. ஸோ வந்து எக்ஸ்ட்ராவே வந்து செய்யப்பட்டுள்ளது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து புதிய விண்ணப்பங்கள் வரும்போது இது கூடவும் ஜாயின் பண்ணுன்றதால புதிய விண்ணப்பங்களுக்கு கூட அந்த ப பண தேவைக்கான ஒரு நோக்கத்தோட அதிகமான நிதி வந்து ஒதுக்கப்படுது. ஸோ யாரும் வந்து கவலைப்படாதீங்க. புதுசாக வந்து அப்ளை பண்ணியிருந்தால் வந்து வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான அறிவிப்பு வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமாகவே உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. So thank you.